Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பவதாரணியின் கடைசி ஆசை நிறைவேற்றிய இளையராஜா. யாருக்கும் தெரியாத விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பவதாரணி கடந்த மாதம் உயிரிழந்துட்டாங்க. பித்தப்பை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த இவங்க இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சை எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் சிகிச்சை அவருக்கு பலன் அளிக்கவில்லை. இதையடுத்து அவரது உடல் பண்ணைப்புரத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்த சூழலில் இலங்கையில் பவதாரணிக்கு உதவியாக இருந்தவர் அளித்திருக்கும் பேட்டி ரசிகர்களுக்கிடையே கவனத்தை ஈர்த்திருக்கிறது. தமிழ் சினிமாவில் பாடகியாகவும் இசையமைப்பாளராகவும் வலம் வந்தவர் பவதாரணி. இளையராஜாவின் மகளாக அவர் மொத்தம் முப்பதற்கும் மேற்பட்ட படங்களின் பாடல்கள் பாடியிருக்கிறார். பத்து படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். பாரதி படத்தில் இடம்பெற்ற மயில் போல பொண்ணு ஒன்று பாடலுக்கு தேசிய விருதையும் பெற்றார் இவர். கடைசியாக ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் அநேகன் படத்தில் இடம்பெற்ற ஆத்தாடி ஆத்தாடி பாடலை பாடியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சூழல் எப்படி இருக்க பவதாரணிக்கு பித்தப்பை புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டது. அதனையடுத்து அங்கு அளிக்கப்பட்ட சிகிச்சையின் சரி வராததால் இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் அந்த சிகிச்சையும் பலனளிக்காததால் கடந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி உயிரிழந்தார். அவரது உயிரிழப்பு திரை ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. அவரின் உடல் பண்ணைப்புரத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அப்போது இளையராஜா குடும்பத்தினர் சேர்ந்து பாடல்கள் பாடியது காண்போரை உருக வைத்தது. இலங்கை நண்பர் பேட்டி அளிச்சிருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம். இந்த சூழலில் இலங்கையில் பவதாரணிக்கு உதவியாக இருந்தவர் பல்வேறு விஷயங்களை சமீபத்திய பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டியில், எனக்கு இந்தியா திரைத்துறையினரோடும் பழக்கம் இருக்கிறது. அப்படிதான் வெங்கட் பிரபு எனக்கு பழக்கமானார். அவர் ஒரு நண்பர் மூலம் என்னை தொடர்பு கொண்டு பவதாரணி சிகிச்சைக்காக இலங்கை வந்திருக்கிறார் என்று சொன்னார். சிகிச்சைக்கு வருகிறார் என்று சொன்னாரே ஒழிய என்ன சிகிச்சை என்றெல்லாம் சொல்லவில்லை. நான் இங்கு ஒரு ஊடகத்தில் பணியாற்றுகிறேன். வேலையை முடித்துவிட்டு ஒரு நாள் பவதாரணியையும் அவரது கணவரையும் சந்தித்தேன். அப்போது பவதாரணி நல்ல உடல்நிலையோடு தான் இருந்தார். அப்போதுதான் என்ன மாதிரியான சிகிச்சைக்கு வந்திருக்கின்றோம் என்பதை பவதாரணியின் கணவர் சபரிராஜ் என்னிடம் சொன்னார். உயிரை காப்பாற்ற நினைத்தார்கள். இளையராஜா குடும்பத்தை பொறுத்தவரை அவர்கள் பணத்தை பற்றி யோசிக்கவே இல்லை. எப்படியாவது பவதாரணியை காப்பாற்றிவிட வேண்டும் என்பதுதான் நினைத்தார்கள். பல்வேறு சிகிச்சைகளை மேற்கொண்டார்கள். யுவன் சங்கர் ராஜா மூலம்தான் இலங்கையில் இருக்கும் ஆயுர்வேத மருத்துவ பற்றி அவர்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. பவதாரணியோடைய கடைசி ஆசை பற்றி பார்க்கலாம்.
பவதாரணி இங்கு இருந்தபோதுதான் இளையராஜாவின் கான்செர்ட்டும் நடப்பதாக இருந்தது. அந்த சமயத்தில் பவதாரணி இளையராஜாவை பார்த்தே ஆக வேண்டும் என்று அடம் பிடித்தார். அதனையடுத்து அவர் தங்கியிருந்த ஹோட்டலில் அவரது அறைக்கு பக்கத்தில் இளையராஜாவுக்காக ஒன்று இன்னொரு அறை புக் செய்யப்பட்டுள்ளது. டேடியை பார்த்துவிட்டு தான் நான் சென்னை கிளம்ப வேண்டும் என்ற அவரது ஆசை எல்லோருக்கும் புரிந்தது. உடனடியாக இளையராஜாவும் வந்து கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் பவதாரணியுடன் நேரம் செலவிட்டார். அடுத்த நாள் பவதாரணியின் உயிர் பிரிந்தது என்றார். இந்த பதிவு வந்து எல்லாருக்குமே வந்து மன உருக்கத்தை தான் வந்து தந்திருக்கும். வேறொரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.